ஓம் சாந்தி. நேயர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற இந்நிகழ்ச்சியில் வரவேற்கின்றேன். விலைமதிப்பற்ற ரத்தினம் என்பது மிகவும் ரகசியமானதாகும். இதன் மூலமாக அன்பான பாப்தாதா நம் அனைவரையும் மிக உன்னதமாக உயர்த்த விரும்புகின்றார். மேலும் இந்த ரத்தினங்களுடன் விளையாடும் ரத்தின வியாபாரிகளான விசேஷ ஆத்மாக்களில் ஒருவரான மற்றும் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூத்த ராஜயோகி மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் அவர்கள் நமது முன்னால் வந்துள்ளார். சகோதரரே, விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற இந்நிகழ்ச்சிக்கு தங்களை மிகவும் மனதார வரவேற்கின்றேன். சகோதரரே, நாம் இரண்டு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அவ்யக்த முரளி குறித்து ஆலோசனை செய்து கொண்டிருந்தோம். அதில் பாபா எவ்வாறு அவ்யக்த ஸ்திதியில் இருப்பது என்பதற்கான விதியை பற்றி கூறியுள்ளார். அவ்விதிகளை நாம் கையாளும் போது ஏற்படும் தடைகளை பற்றியும் தாங்கள் முந்தைய தொடரில் மிகவும் நல்ல விதமாக கூறினீர்கள், புரிய வைத்தீர்கள். மேலும் அதற்கு பின்னால் மறைந்திருக்கும் பாபாவின் ஆழ்ந்த ரகசியங்களையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். இன்னும் சற்று முரளியில் முன்னே சென்று பார்த்தோமானால் பாப்தாதா நான்கு வார்த்தைகளை பற்றி கூறியுள்ளார். ஒன்று நிரகங்காரி, இரண்டாவது நிர்விகாரி, மூன்றாவது நிர்சங்கல்பம் மற்றும் நான்காவது பணிவு. இந்நான்கு வார்த்தைகளுக்குள் மிகவும் சூட்சும வேறுபாடுகள் உள்ளது. இவ்வேறுபாட்டை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். நிரகங்காரி, நிர்விகாரி, பணிவு, நிர்சங்கல்பம்.
இதில் பாபா விசேஷமாக கோடிட்டு கூறியுள்ளார், தன்னைத்தான் நிமித்தமானவர்கள் என்று எண்ணினீர்கள் என்றால் இந்த நான்கு விசேஷ தன்மையும் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிடும். அவற்றில் முதன்மையானது நிராகாரி. ஆத்மா நிராகார நிலையில் இருக்கும்போது மற்ற அனைத்து சிறப்பு தன்மைகளும் வந்துவிடும். இதற்காக தன்னைத்தானே நிமித்தமாக கருத வேண்டும். பாபா எவையெல்லாம் கொடுத்துள்ளாரோ, நமக்கு புத்தி கொடுத்துள்ளார், சக்திகள் கொடுத்துள்ளார், கொடுக்கக்கூடிய வள்ளல் அவர்தான். அவர் கொடுத்துள்ளார், நாம் பார்ட் நடித்து கொண்டிருக்கின்றோம். பாபா கொடுத்துள்ள ஒரு பொருளை அடகு பொருள் என்று கருதி நாம் அதனை நாணயத்தோடு பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது இயல்பாகவே நிராகார நிலை என்பது வந்துவிடும். நான் நிமித்தமானவன் என்று எண்ணும் பொழுது நிர் அகங்காரியாக ஆகிவிடுவோம். நிராகார நிலையை நாம் அனுபவம் செய்ய வேண்டும். அதாவது நான் ஆத்மா, இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக என்னுடைய பாத்திரத்தை நான் நடித்து கொண்டிருக்கின்றேன். அந்த நிலையிலிருந்து காரியம் செய்யும் பொழுது அந்த கர்மத்தினுடைய அபிமானம், போதை என்பது வராது. நமக்குள் நிரகங்காரி என்ற நிலை வந்துவிடும். அப்பொழுது பணிவு என்பது தானாகவே வந்துவிடும். பணிவுள்ளவர்களாக நாம் ஆகிவிடுவோம். பணிவுள்ள ஆத்மாக்கள் அனுசரித்து நடப்பார்கள். மேலும் எவ்விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அவைகளை கடந்து செல்வார்கள். பணிவு என்ற கவசத்தினை நாம் அணிந்து கொண்டிருந்தால் அவர்கள் முன்னே ஒரு பொழுதும் எவ்விதமான பிரச்சனைகள் என்பது வராது.
நிரகங்காரி நிலை என்று வரும்பொழுது இயல்பாகவே உங்களது நிலை உயர்வாக இருக்கும். அப்போது தங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ள சகோதர சகோதரிகள் சில நேரம் உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது உங்களின் உயர்ந்த நிலையை பார்த்து பெருமையாக புகழ்வார்கள். நிறைய பேர் உங்களை பாராட்டுகிறார்கள், மகிமை செய்கின்றார்கள். சில நேரம் அதை கேட்டு கேட்டு தானாகவே ஒரு மாற்றம் வந்துவிடுகிறது. மீண்டும் கொஞ்சம் பின்னோக்கி சென்று விடுகிறார்கள். அவர்கள் சொன்னார்கள், வெளிப்படையாகவே பாராட்டினார்கள். ஆனால் அதனின் தாக்கம் நமக்குள் ஏற்பட்டு விடுகிறது. அந்நேரம் பணிவாக எவ்வாறு இருப்பது?
ஏனென்றால் அவர்கள் கூறியதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். நாம் நிராகாரி என்ற ஸ்திதியை நன்றாக பயிற்சி செய்யும் பொழுது நிர் அகங்காரியாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் பிரபாவம் என்பது ஏற்படுத்தாது. பிரம்ம பாபா மூன்று சப்தங்களை பயன்படுத்தினார். மனதின் மூலமாக நிராகாரியாக இருக்க வேண்டும், வார்த்தைகள் மூலமாக நிர் அகங்காரியாக இருக்க வேண்டும். பாபா எப்பொழுது மூன்று சப்தங்களை பயன்படுத்தினாரோ மனதின் மூலமாக நிராகார நிலையில் இருக்க வேண்டும், வார்த்தையின் மூலமாக நிர்விகாரியாக இருக்க வேண்டும், கர்மத்தில் நிர் அகங்காரியாக இருக்க வேண்டும். நிர்விகாரி என்று கூறும் பொழுது அதில் ஐந்து விஷயங்களும் வந்து விடுகின்றது, ஒரு விஷயம் மட்டும் அல்ல. காம விகாரத்தை மட்டும் நாம் வெற்றியடைந்து விட்டால் நிர்விகாரியாக ஆகிவிட்டோம் என்று பாபா ஒரு பொழுதும் கூறவில்லை. நிர்விகாரி என்று கூறும் பொழுது ஐந்து விகாரத்தின் மீதும் சம்பூர்ண வெற்றி என்பது அடைகின்றோம். அதில் அகங்காரம் என்பதும் அடங்கியுள்ளது.
எப்போதாவது நாம் பார்க்கின்றோம், நாம் சமூகத்தில் வசிக்கின்றோம். ஒவ்வொருவருடைய நிலையும் ஒன்று போல இருப்பதில்லை. அவர்களை பார்க்கும்போது நமக்கு தோன்றும், இவர்கள் நம்முடைய லெவலே இல்லை என்று. இவ்வாறு நமது பார்வை அவர்கள் மீது செல்கிறது. அவர்கள் அவ்வளவு லெவலில் இல்லை, அவ்வளவு தூய்மையாக சுத்தமாக இருப்பதில்லை. அவர்கள் இப்பொழுதும் அவ்வாறே இருக்கின்றார்கள். அவர்களுடைய பேச்சு இப்போதும் அவ்வாறே இருக்கின்றது. இப்போது வரைக்கும் பாபா அவர்களுக்கும் புரிய வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார். எனக்கு எவ்வாறு புரிய வைத்தாரோ, நான் புரிந்து கொண்டேனோ, அதே போன்று அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானத்தில் இருப்பவர்களில் சிலர் சிறிய வயதாக இருப்பதால் அவர்கள் உடனடியாக கிரகித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் பழையவர்களால் அவ்வளவு கிரகித்துக் கொள்ள முடிவதில்லை. உடனே மனதில் கேள்வி எழும்புகின்றது, இவர்கள் முதலிலிருந்தே இருக்கின்றார்கள், இவர்கள் நம்மை விட இன்னும் அதிகமாக புருஷார்த்தம் செய்ய வேண்டுமே என்று எண்ணும்போது மேலே இருக்கும் நம்முடைய நிலை மீண்டும் கீழே இறங்கிவிடுகிறது.
உண்மையில் பாபா என்ன கூறியுள்ளார் என்றால், நீங்கள் உங்களுக்குள் நன்றாக ஞான சிந்தனை செய்யுங்கள், அப்பொழுது போதை என்பது ஏற்படும். தன்னைத்தானே பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மற்றவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று எண்ணும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் சிதறிவிடுகின்றது. அப்பொழுது நம்முடைய மனநிலை கெட்டுவிடுகின்றது. யாரையும் நாம் பார்க்க கூடாது. பாபா நம்பர்வார் புருஷார்த்தம் செய்கின்றார் என்று கூறியுள்ளார்கள்.
அவரவர்கள் அவரவர்களுடைய அனுசரணையின் பிரகாரம் முயற்சி செய்து கொண்டுள்ளார்கள். என்னை போலவே இவர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கருதக்கூடாது. ஏனென்றால் சத்தியுக ராஜ்யம் என்பது ஸ்தாபனையாகி கொண்டு உள்ளது. ராஜ்யத்தில் யார் யார் எந்த பதவியை பெற வேண்டுமோ அந்த பதவிக்கு ஏற்றாற் போலதான் நிகழ்காலத்தில் முயற்சி என்பது நடைபெறுகின்றது. நிகழ்காலம் செய்யக்கூடிய முயற்சியின் ஆதாரத்தில் தான் எதிர்காலத்தின் பிராப்தி என்பது உள்ளது. பாபா ஒவ்வொரு குழந்தைகளையும் அறிந்துள்ளார். நாமும் அனைத்தும் அறிந்தவர்களாக ஆகி ஒவ்வொரு ஆத்மாவும் அவரவர்களுடைய பங்கை நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் அவர்களுடைய எண் என்பது முன்னால் இல்லை என்றால், ஆனால் மற்றொரு ரீதியில் அவர்கள் முன்னால் சென்று கொண்டிருப்பார்கள். சிலர் புருஷார்த்தத்தின் மூலமாக, அபியாசத்தின் மூலமாக அவர்கள் முன்னே செல்லாமல் இருக்கலாம். ஆனால் யஜ்யத்தின் சேவையை மிகவும் இதயபூர்வமாக செய்வார்கள். யஜ்யத்தின் மீது அவர்களுக்கு சிநேகம் இருக்கும். இதனுடைய அடிப்படையில் அவர்கள் மதிப்பெண் அதிகமாக பெற்று முன்னே செல்வார்கள். ஆனால் நாம் ஒரு சிலருடைய குறைகளை பார்த்து அதனை நாம் மனதில் வைத்துக் கொள்கின்றோம். ஆக நாம் ஒரு விஷயத்தில் சிறந்த தன்மை இருந்தால் மற்றவர்கள் மற்றொரு விஷயத்தில் சிறப்பாக இருப்பார்கள். பாபா ஒரு முரளியில் கூறியுள்ளார், பழைய சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையில் நிகழ்காலத்தில் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதனை காணக்கூடாது. பாபா அவர்களுடைய கடந்த காலத்தை பார்க்கின்றார். கடந்த காலத்தில் அவர்கள் எவ்வளோ தியாகம் செய்துள்ளார்கள், எத்தனை பலியாகியுள்ளார்கள், ஸ்தாபனை காரியத்தில் அவர்கள் எத்தனை சகித்து கொண்டுள்ளார்கள். நிகழ்காலத்தில் அவர்களுக்கும் கணக்கு வழக்கு இருக்கலாம். அந்த கணக்கு வழக்கை அவர்கள் முடித்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் பல விஷயத்தின் மூலமாக மதிப்பெண்ணை சேமித்திருக்கலாம். ஆதலால் அவர்களுடைய நிகழ்காலத்தை நீங்கள் பார்க்காதீர்கள். இந்த ரேஸில் நீங்கள் முன்னேற்றத்தில் சென்று கொண்டே இருங்கள்.